தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய வேத அறிவை பெருக்கிக் கொள்ளும் விதமாக வேத புத்தகத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். அது நம்முடைய வேத அறிவை வளர்த்துக்கொள்ள மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலாவது கேள்வி, ரூத்தின் மாமியார் எத்தனை பேர்? ஏ 3 பேர், பி 2 பேர், சி ஒருவர், டி மாமியார் இல்லை. இதற்கு சரியான விடை பி 2 பேர். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரூத் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் மற்றும் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, மோசேயின் மாமனாரின் பெயர் என்ன? ஏ எத்திரோ, பி எல்கானா, சி ஆரோன், டி சிம்சோன். இதற்கான சரியான விடை ஏ எத்திரோ. இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மூன்றாவது கேள்வி, பேதுரு இயேசுவை மறுதலித்த போது சேவல் எத்தனை முறை கூவிற்று? ஏ 2 முறை, பி 1 முறை, சி 5 முறை, டி 3 முறை. இதற்கான சரியான விடை ஏ 2 முறை கூவிற்று. இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான்காம் கேள்வி, மோசேயின் மனைவியின் பெயர் என்ன? ஏ மில்காள், பி சிப்போராள், சி யேசபேல், டி ரெபேக்காள். இதற்கான சரியான விடை பி சிப்போராள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஐந்தாம் கேள்வி, நாகமானின் குஷ்டம் யாரை பிடித்தது? ஏ எலியா, பி அப்சலோம், சி கேயாசி, டி அகித்தோப்பேல்.
இதற்கான சரியான விடை சி கேயாசி. இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஆறாவது கேள்வி, லாபானின் சகோதரி யார்? ஏ எஸ்தர், பி ஓர்பாள், சி ரெபேக்காள், டி ரூத். இதற்கான சரியான விடை சி ரெபேக்காள். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஏழாவது கேள்வி, யாக்கோபின் மாமனார் யார்? ஏ அம்னோன், பி தாவீது, சி மோசே, டி லாபான். இதற்கான சரியான விடை டி லாபான். இதற்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எட்டாவது கேள்வி, தேவனாகிய கர்த்தர் நம் சாபங்களை என்னவாக மாறப்பண்ணினார்? ஏ நன்மையாக, பி செழிப்பாக, சி ஆசீர்வாதமாக, டி அபத்தமாக. இதற்கான சரியான விடை சி ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார். இந்த விடைக்கான ஆதார வசனம் உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.